வணக்கம், நான் உங்கள் எண்கணித ஜோதிடர் ராஜேந்தர் பேசுகிறேன். இன்றைய தினம் நான் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னம்னா, 2ஆம் தேதியில் பிறந்தவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும். 2ஆம் தேதினா 2, 11, 20, 29 இந்த தேதியில் பிறந்தவங்களெல்லாம் 2ஆம் தேதி என்று அர்த்தம். அதுல 2, 20, 11 இந்த தேதியெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆனா 29 மட்டும் கொஞ்சம் அன்லக்கி நம்பர். ஏன்னு கேட்டா 2 + 9, 2 9 சேர்ந்து 2 பகை நம்பர் 1 சேருகின்ற பொழுது அது பலன் இல்லாம போயிடும் என்று எண்கணிதத்திலே சொல்லப்படுகிறது. அதனால் 29ஆம் தேதியில் பிறந்தாலோ, 29இலே உங்கள் பெயர் இருந்தாலோ, 29ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டாலோ உங்களுக்கு வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகம் ஏற்படும். எனவே அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்ற தேதி எந்த தேதியா இருந்தாலும் சரி, 2, 20, 11, 29 இந்த தேதியில உள்ள அனைவருமே நீங்க பெயரை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு டென்ஷன், கோபம், குழப்பம், சந்தேகம், மறதி நிறைய ஏற்படும். அதனால சந்திரனை முழு நிலவு அன்று சந்திரனை அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷன் எல்லாம் மறைஞ்சு உங்களுடைய உடல்நிலை, மனநிலை அமைதி ஏற்படும். அந்த பயிற்சியை எடுத்துக்கங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு 2ஆம் தேதியில பிறந்திருக்கோம், நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள் இருக்காது, செல்வம் நிறைய வரும், ஊற்று மாதிரி உங்களுக்கு செல்வம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதே சமயத்துல உங்களுடைய பேர் நாமம் சரியா இருக்கணும். 2ஆம் தேதியில பிறந்த உங்களுக்கு 8ஆம் நம்பர்ல பேர் இருந்துச்சுன்னா 2க்கு 8 பகை, 9ல பேர் இருந்தா 2க்கு 9 பகை, எல்லாமே ஆப்போசிட்டா நடக்கும், தலையில மாறிடும். அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பெயர் வைக்க வேண்டும் என்றால் 5ஆம் நம்பர் இல்லைன்னா 6, 6 தான் பெஸ்ட். 6ஆம் நம்பர்ல பேர் அமைத்துக் கொண்டால் செல்வம் சிறப்புடன் வாழ்வீர்கள். வீடு வாசல் சொத்து சோளம் செல்வம் அப்படியே தாண்டவமாடும். அதனால் 6ஆம் தேதியில நீங்கள் பேரை அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக உங்களுடைய கையெழுத்தை அதிர்ஷ்டமாக அமைத்துக் கொள்ளவும். கையெழுத்து உங்கள் தலையெழுத்தே மாற்றும். அப்ப கையெழுத்து சரியில்லைன்னா நீங்க கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அது டவுன் ஆயிரும். டவுன் ஆகாம அளவுக்கு கையெழுத்தை எப்படி அதிர்ஷ்டமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அமைத்துக் கொள்ளணும். அடுத்தபடியாக இல்லற வாழ்க்கை எல்லாம் நல்லா இருந்து இல்லற வாழ்க்கை சிறப்பா இருந்தா தான் ஒரு மனிதன் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். இந்த இல்லற வாழ்க்கையிலே நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய கல்யாணத்துடைய தேதி வந்து தேதி மாசம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டினா 8 9 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சிச்சு. 2க்கு 7 வந்தா கூட நல்லா இருக்கும். ஆனா 5ஆம் தேதியோ இல்ல 8ஆம் தேதியோ 9ஆம் தேதியோ கூட்டன் வந்தால் 2ஆம் தேதியில உள்ளவங்களுக்கு பெரிய போராட்டம், வாழ்க்கையே போராட்டமா போய் எதிர்மறை ஆகிவிடும். ஆகையினால் திருமண தேதியும் சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி உங்களுடைய பெயர், உங்களுடைய கையெழுத்து, உங்களுடைய திருமண தேதி இதையெல்லாம் சரியாக அமைத்துக் கொண்டால் நீங்க வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி, கோடீஸ்வர யோகத்தை பெற்று வாழ்வீர்கள். சரி, இவங்களுக்கு என்ன தொழில் செய்தால் நல்லா இருக்கும். வெள்ளை நிறத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் செய்யலாம். கடல்வழி பயணங்கள் நல்ல நன்மையை கொடுக்கும். கலைத்துறையில நன்மை கொடுக்கும். நீதித்துறை, நிதித்துறை இதுகளெல்லாம் நிறைய வந்து லாபம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். எதை செய்தாலும் நீங்கள் வளர்பிறையில செய்யணும். வளர்பிறையில செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை வளரும். தேய்பிறையில எதுவும் செய்யக்கூடாது. இதை மாதிரி இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பு ஏற்படும். அடுத்தாப்புல உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னா 2க்கு 7 லக்கி நம்பர்ஸ், 2 7 இந்த ரெண்டு நம்பரையும் நீங்க வந்து லக்கி நம்பரா எடுத்துக்கோங்க. இந்த கூட்டு எண் வந்து உங்க வீட்டு நம்பர், உங்க காடி, உங்களுடைய கார் நம்பர், இதெல்லாம் வந்து 2 7 வர்ற மாதிரி அமைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 8 9ல உங்களுக்கு இந்த எண் வரக்கூடாது. அதே மாதிரி தேதி 2ஆம் தேதி 7ஆம் தேதியில எதை வேணாலும் செய்யலாம், சிறப்பா இருக்கும். 8ஆம் தேதி 9ஆம் தேதியில எதை செஞ்சாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடும். மற்ற தேதியெல்லாம் நல்லா சிறப்பா இருக்கும். இந்த சந்திரன் ஆதிக்கத்திலே பிறந்த உங்களுக்கு நீங்கள் மோதிரம், ராசிக்கல் மோதிரம் வெள்ளியில முத்துக்கள் வச்ச மோதிரத்தை போட்டுக்கோங்க. முத்து மாலையே போட்டுக்கொள்ளுங்க. இதை போட்டா அந்த சந்திரன் ஆதிக்கம் உங்களுக்கு செல்வ வளத்தையும் அறிவையும் ஆற்றலையும் மதிநுட்பத்தையும் கொடுக்கும். சீக்கு புண்ணியெல்லாம் வராது. உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அழிஞ்சு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து நீங்கள் பெரிய லெவலுக்கு வரலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த பதிவுல 3ஆம் நம்பரை பத்தி 3 12 21 30 இதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தர்மு ராஜேந்தர். வணக்கம்.